வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன? அம்மன் படம் அல்லது கலசம் வைப்பவர்களுக்கு அன்னையின் முகம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூக்கள், பழங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய், கற்பூரம், ஊதுவத்தி, பஞ்சபாத்திர விளக்கு, அர்ச்சனை தட்டு, எலுமிச்சம் பழம், காதோள கருகமணி, நூல், கலசம், மாவிலை, பொட்டு, கண்ணாடி, சீப்பு, மாலை, மஞ்சள் கயிறு, இனிப்பு வகைகள், நெய்வேத்திய பொருட்கள், நாணயங்கள் மற்றும் பூஜைக்கான பட்டு வஸ்திரம். இந்த பொருட்கள் அனைத்தையும் குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் வாங்க போகும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பிறகு கடைக்கு போயிட்டு ஐயோ இதை மறந்துட்டோமே அதை மறந்துட்டோமேன்ற கவலை தேவை கிடையாது. கூடவே உங்கள் வீட்டு வழக்கத்திற்கேற்ப என்னென்ன பொருட்கள் வாங்குவீர்களோ அதையும் சேர்த்து வாங்கிக் கொள்ளுங்கள். வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்க கட்டாயம் தாம்பூலம் கொடுக்கணும். அதில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும், எத்தனை பேருக்கு கொடுக்கணும், யாருக்கு முதல்ல கொடுக்கணும், நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால பார்ட் 2 வெளிவந்த உடனே உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய Deiva Bakthi Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஆன்மீக பூஜை தகவல்களுக்கு மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.